அரங்கம் நிறைந்த கைத்தட்டல் பாத்தீங்கன்னா ஒருத்தவங்களுக்கு கிடைக்குது. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா முதல் ஆளாக வந்து காப்பாத்தப்படுறாங்க. வேற லெவல் சம்பவமாவே இருக்கு. அது மட்டும் இல்லாம குறும்படம்னு நான் சொன்ன மாதிரி வந்து பாத்தீங்கன்னா போடுறாங்க. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். ஹைப் இருக்கும், ஹைப்பை கூட தட்டி விடுங்க. அதெல்லாம் நம்மளாம் எதிர்பார்க்கவே இல்லை, இதெல்லாம் நடக்குமா, நடந்துருச்சு நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி அந்த சாட்டர்டே எபிசோட்ல இருந்து என்னால மீளவே முடியல. அப்படிப்பட்ட ஒரு சம்பவமா இருந்துச்சு. ஒன் ஆஃப் the best எபிசோடா நான் அதை சொல்லுவேன். பா பா தெரி பர்ஃபார்மன்ஸ் விஜய் சேதுபதி எதிர்பார்க்கவே இல்லை. கரெக்டா பாயிண்ட வச்சாரு, கரெக்டா பேசினார். ஏன்னா இது இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல பிரதீப் நடந்த விஷயத்த வேற மாதிரி இவங்க கையாண்டனாலதான் போட்டு கமலஹாசனே போட்டு அடிச்சாங்க. அதனால ஏதாச்சும் பண்ணியிருந்த எசக்கு பிசக்க ஆயிடுச்சு, கத்தி மட்டும் நம்ம பக்கம் திரும்பிச்சு, புல்லட் துப்பாக்கி நம்ம பக்கம் திரும்பிச்சு, அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி வேற மாதிரி சம்பவமா இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். இன்னைக்கு பொறுத்தளவு பாத்தீங்கன்னா ஒரு எவிக்ஷனுமே இருக்கு. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா ஒரு சில நபர்கள் வந்து காப்பாற்றவும் படுறாங்க. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா அரங்கம் நிறைந்த கைத்தட்டல்களும் நடக்குது. யாரா இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா அரோராக்கு ஸ்பெஷல் கைத்தட்டல் கிடைக்குது. அதே மாதிரி திவ்யாவுக்கும் பாராட்டுகள் கிடைக்குது. அதுக்கப்புறம் சுபிக்ஷாக்கு எல்லாத்துக்கும் பாராட்டுகள் கிடைக்குது. அது மட்டும் இல்லாம இண்டிவிஜுவலாவே பாத்தீங்கன்னா இந்த டிக்கெட் டு ஃபினால் டாஸ்க்குக்காக ஒவ்வொருத்தர்ட்டும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயங்கள் சொல்றாரு. அந்த கில்லர் காயின் விஷயத்த வந்து பாத்தீங்கன்னா போட்டு உடைக்கிறாரு. அதனாலதான் பிரச்சனையே வந்து கிளம்புச்சு. இது ஒரு ஒரு முன்னாடி ஒண்ணு வச்சது காரணமே அதுதான். அந்த கில்லர் காயின் டாஸ்க்னாலதான் வந்து பாத்தீங்கன்னா இவ்வளோ பெரிய ஒரு நிலைமை வந்துச்சு. அந்த டாஸ்க் அவங்க வேற மாதிரி கொண்டு போயிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாவே நல்லா இருந்திருக்கும். அதுக்காக தான் வந்து பாத்தீங்கன்னா விக்ரம போட்டு இன்னைக்கு வந்து பொழக்கிறாப்ல. ஏன்னா அவனோட ஸ்ட்ராட்டஜி தான். அவனும் சுபிக்ஷாவும் தேவையில்லாத வேலை பார்த்தனாலதான் வந்து வேற மாதிரி போயிருச்சு. சப்போஸ் அந்த கேமை வேற மாதிரி கொண்டு போயிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா எடுத்தோனே வந்து கமருதீனும் அடுத்து விக்கல் விக்ரம் வந்து அவுட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கேம் வேற மாதிரி போயிருந்திருக்கும். வினோத் கூட ஜெயிச்சிருந்திருக்க மாட்டாரு. அதுல வந்து என்னைய பொறுத்தளவு வேற யார் கூட திவ்யாவோ பார்வதியோ வேற யாரும் கூட ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப அதிகமா இருந்த மாதிரிதான் நான் பாக்குறேன். ஆனா இவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லிட்டு இவங்க ஒண்ணு பிளான் பண்ணி ஒண்ணு பண்ணானுங்க பாரு, பா சத்தியமா எனக்கு முடியவே இல்லை, கடுப்பா இருந்துச்சு. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா விஜய் சேதுபதி அந்த விஷயத்த வந்து பாத்தீங்கன்னா ஸ்பெசிபிக்கா அட்ரஸ் பண்றாரு. அட்ரஸ் பண்ணி முடிச்சுட்டு இந்த டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க்காக வந்து பாத்தீங்கன்னா வின்னர் லிஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம வந்து வீட்டுக்குள்ளே வந்து கொடுக்குறாரு அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. அரோரா ஆல்மோஸ்ட் வந்து ஃபைவ் ஃபிஃப்த் பொசிஷன்ல இருந்தவங்க தேர்ட் பொசிஷன் போயிட்டாங்க. உங்களால தான்டா, ஏன்டா இப்படி வெளியில போக வேண்டியவங்க எல்லாம் இந்த டாப் ஃபைவ் கொண்டு போன பெருமை எல்லாமே எங்க அண்ணனுக்கு தாங்க சேரும் அப்படின்ற மாதிரி எல்லாம் கமருதீன் பார்வதிக்கு தான் சேரும். அதனால வந்து அவங்க எல்லாம் போயிட்டாங்க. அதனால வந்து டாப் ஃபைவ் வந்து அழகாவே முடிவாயிருச்சு.
பார்வதி இவங்க போனனால பாத்தீங்கன்னா டாப் ஃபைவ் வந்து பாத்தீங்கன்னா இப்போ சபரியும் விக்கல்ஸும் உள்ள வந்துட்டாங்க. நான் நினைச்சேன் நாலஞ்சு பொண்ணுங்க டாப் ஃபைவ்க்குள்ள இருப்பாங்க நான் முன்னாடி சொல்லிக்கிட்டு இருந்தேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இரண்டே பெண்கள் தான், ஒன்று திவ்யா, இன்னொன்று அரோரா மட்டும்தான் இருக்காங்க. சாண்ட்ராவும் சுபிக்ஷாவும் வந்து பாத்தீங்கன்னா எவிக்ட் ஆயிட்டு போறாங்க. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சேவ் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா அரோரா, ஆ சாரி அரோரா தான் ஃபைனல் போயிட்டாங்கல்ல. திவ்யா அவர்கள், அப்புறமேட்டு வினோத் அவர்கள், இவங்களெல்லாம் வந்து காப்பாத்துறாங்க. அதுக்கப்புறமேட்டு ஃபைனல் ஸ்டேஜ்ல வந்து ஒரு ரெண்டு பேர்களை வச்சுட்டு டப்புன்னு வந்து பாத்தீங்கன்னா தூக்குறாங்க. சபரி இவங்கெல்லாம் வச்சுட்டு பாத்தீங்கன்னா தூக்குறாங்க. ஏன்னா இதுக்கு மேல வந்து சுபிக்ஷா வின் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கிடையாது, வின் ஆயிட்டாங்க. சாண்ட்ராவை இதுக்கு மேல வந்து எல்லாரோட ஹார்ட்ஸையும் பிடிச்சிட்டாங்க. அவங்களுக்கு எவ்வளோ விமர்சனங்கள் முன்னாடி நம்ம நம்ம வச்சிருந்தோம். ஆனா வந்து கடைசி டயத்துல வந்து அவங்களோட வந்து பொறுமை இருந்தாங்க பத்தி, அவங்க ட்ரிகரிங் பாயிண்ட் ஆரம்பிச்சாங்க, எல்லாம் பண்ணாங்க. வாய் பேச்சு வாயோட போயிருந்திருக்கணும், இல்ல வந்து திட்டி இருக்கணும், வேற மாதிரி பிரச்சனையை கூட கொண்டு போயிருக்கணும். நீ கீழே தள்ளி எட்டி உதச்ச பத்தியா, அங்கேயே நீ தோத்துட்டடா அப்படின்ற மாதிரி ரெண்டு பேருமே தோத்து இன்னைக்கு வாழ்க்கையை தொலைச்சிட்டு வெளியில போயிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். நீங்க சொல்லுங்க, உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த சண்டே எபிசோட்ல விஜய் சேதுபதி அவர்கள் வேற என்னென்ன விஷயங்கள்லாம் கேட்கணும், டாப் ஃபைவ் வந்து பாத்தீங்கன்னா போயிருக்காங்க, அதோட உங்களோட கருத்துக்கள் என்ன, எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.